ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் evening snacks என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் ரோல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு கறிவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம மைதாவை தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், இது வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். கடைசியில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் சிக்கனை வேக வச்சு எடுத்துருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அது வெந்ததும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துடலாம். நமக்கு தேவையான இந்த சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நாங்கள் சேர்க்கலை. இப்போ வந்து நமக்கு இது ஃப்ரை ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ரோல் செய்யறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம மாவு எடுத்த கப்லேயே தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான் எடுத்துக்கணும். அப்போ தான் தோசை மாதிரி ஊற்ற கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவை தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நமக்கு செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரோல் பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். சிக்கன் ரோல். இப்போ வந்து நம்ம சிக்கன் ரோலை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சது சிக்கன். இது வந்து மைதாவும் தண்ணி மட்டும் கலந்தது. இதை சுற்றி தடவிக்கலாம் இந்த மாதிரி. இதை வந்து இப்போ ரோல் பண்ணிடலாம். இந்த சைடு வந்து நம்ம நல்லா ஒட்டிக்கலாம், இல்லைன்னா வெளியே வந்துடும். இதுவுமே மைதாமாவும் தண்ணியும் கலந்த ஒரு பேஸ்ட் தான். மேலே லைட்டாக தடவிக்கிட்டால் போதும். இப்போ வந்து இதை வந்து பிரெட் கிராம்ஸில் போட்டு புரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நான் பொரிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணலாம், வெளில காசு கொடுத்துலாம் வாங்க தேவையில்ல. இப்போ வந்து நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் மறக்காம subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye bye.